தமிழக குரல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம சந்திக்கக்கூடிய ஆளுமை பேர்ஷ் அவர்கள் தான், செய்தியாளர். இந்த தேர்தல் களத்தை எப்படி கணிக்கிறாருன்னு அவர் பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இங்க 4 முனை போட்டி நடந்துட்டு இருக்குது. இந்த 4 முனை போட்டியில யார் வெற்றி வேட்பாளரா கருதுறீங்க?
வெற்றி வேட்பாளர்னா தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே விஐபி அந்தஸ்துள்ள ஒரு மக்களவை தொகுதி. இங்கே பார்த்தோம்னா முக்கியமான தமிழகத்தில் ஆளுமையாக இருந்த முக்கியமான தலைவர்களெல்லாம் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். குறிப்பாக சொல்லணும்னா KV Thangabalu, அவர் எம்பி இங்கே தான் தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் தம்பிதுரை, அதிமுகவில் ஒரு முக்கிய தலைவராக இருக்கிறவர், அவரையும் இந்த தொகுதியிலிருந்து தான் தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமாமா.
அதே மாதிரி நம்ம காங்கிரஸில் முன்னாள் தலைவராக இருந்தவர் வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி, அவரும் இங்கே தான் தேர்ந்தெடுத்தவங்க.
ஆமாமா.
அதுக்கு பின்னால் பார்த்தோம்னா தருமபுரி மாவட்டத்தில் பெரிய ஆளுமையாக இருக்கிற பாமகவுடைய இப்போ தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸும் இந்த தொகுதியில் தான் தேர்ந்தெடுத்தவங்க.
ஓகே.
4 பெரிய தலைவர்களை தேர்ந்தெடுத்த ஒரு விஐபி அந்தஸ்துள்ள ஒரு தொகுதி தருமபுரி மாவட்டம். ஆனால் அந்த தருமபுரி மாவட்டத்தில் மக்களுடைய பொருளாதார வளர்ச்சின்னு பார்த்தோம்னா ஜீரோ தான் சொல்லணும்.
இல்ல, அன்புமணி சொல்றாரு, நான் 108 கொண்டு வந்தேன், நான் ரயில் திட்டத்தை கொண்டு வந்தேன், பல திட்டங்களை வந்து மக்களுக்காக கொண்டு வர போறேன் அப்படின்ட்டு வாக்கும் சேகரிச்சுக்கிறாங்க. குடிநீர் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி பதம்படுத்தும் ஃபேக்டரி நான் வர வைப்பேன் வெற்றி பெற்று போனேன். ஆனா அதே கோரிக்கை வைத்து பல வேட்பாளர்களும் கூறி வராங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெரிய கோட்டையாக நினைக்கிறதே வந்து தருமபுரி மாவட்டம் தான்.
ம்.
அவருடைய பூர்வீகம் வந்து பார்த்தோம்னா திண்டிவனமாக இருந்தாலும் கூட தருமபுரியில தான் பாமகவுடைய அசூர வளர்ச்சி இன்ன வரைக்குமே ஒரு பெரிய பலம் பொருந்திய கட்சியாக இருக்கிறது தருமபுரி மாவட்டத்தில் தான்.
ம்.
அந்த தருமபுரி மாவட்டமும் பார்த்தீங்கன்னா 4 முறை வந்து பாமகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இவர் பூத்தா இளங்கோவன் ஜெயிச்சிருக்காரு, பாரிவேந்தன் ஜெயிச்சிருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் ஜெயிச்சிருக்கிறாரு. 4 முறைனா குறைஞ்சது உங்களுக்கு கணக்கு பார்த்தோம்னா 4 5 20 வருஷம்.
ஆமா.
20 வருஷத்துல வந்து தருமபுரி எம்பி தொகுதியில வந்து ஆளுமையாக இருந்தது வந்து பாமக தான். அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தோம்னா திராவிட கட்சிகளோட 2 கூடயும் தொடர்பு இருந்திருக்கிறாங்க. மாநில மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு.
ம்.
அவர் கட்சியை சார்ந்த எம்பிங்களும் வந்து அமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் முக்கியத்துவம், மக்கள் முக்கியத்துவம் கொடுத்த தருமபுரி மாவட்டத்து இவருடைய பங்களிப்பு என்னன்னா ஜீரோ தான் இருக்கு.
ம்.
108 ஆம்புலன்ஸ்னா தருமபுரிக்கு மட்டும் அவர் கொடுக்கல. நாம கேட்கறது என்னன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு இவர் தனிப்பட்ட முறையில் என்ன செஞ்சாருன்ற கேள்வி தான்.
கட்டாயம்.
இந்த கேள்வி வந்து நாம மட்டும் கேட்கல, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மக்கள் பகுதியிலுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து பாமகவுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த பாமக தருமபுரி மாவட்ட வளர்ச்சிக்கு என்ன செஞ்சிச்சு?
இது
கட்சி வளர்ந்த அளவுக்கு வந்து மாவட்டம் வளரல.
ஆமா. மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, எல்லா மக்களுமே ஓட்டு கேட்க வந்தவங்க கிட்ட எல்லாம் அந்த குடிநீர், இந்த ஈச்சம்பாடி பகுதியில் உள்ள குடிநீரை வந்து ஏரிகளுக்கு வந்து நாங்கள் நிரப்புறோம் செய்யறேன்ட்டு ஒவ்வொரு கட்சியுமே சொல்றாங்க. பாமக 10 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட பிஜேபியோடு தான் அங்கம் வச்சுட்டு வருது. இப்பவும் பிஜேபி கூட தான் பயணிச்சுட்டு இருக்குது. ஆனா அப்ப எல்லாம் அவங்க கொண்டு வராத திட்டத்தை இப்ப இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது இப்ப இவங்க வெற்றி பெற்று வந்து இவங்க நிறைவேற்ற போறாங்களா?
இல்லை, இவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரலை ஓங்கி ஒலிக்கிற குரல் நல்லா குரலெல்லாம் நல்லா கொடுக்குறாரு. ஆனால் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய அதிகாரத்தில் உக்காந்துன்னு அவங்க என்ன செஞ்சாங்கன்றது தான் மக்களுடைய கேள்வி. இப்போ நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், நீங்கள் ஆளுங்கட்சியோட பயணப்படுறீங்க, அதிகாரமிக்க அமைப்போடையும் செயல்படுறீங்க. ஆனால் நீங்கள் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஏன் உங்களால் இதை செய்ய முடியல? இப்போ இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்ற கேள்வி வருது இல்லையா?
ஆமா
இவர் இப்பயும் எம்பி தான், மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுத்து இப்பயும் தொடர்ந்து எம்பியாக தான் இருக்கிறார்.
ஆமா, மக்களவை கட்டாயம்.
இப்போ தொடர்ந்து வந்து தண்ணி இணைக்கி தண்ணி வரணும், ஏரிகள் இணைக்கணும் ரைட்டு. ஆக்கப்பூர்வமான செயல்பாடு என்ன செஞ்சீங்க, நடைமுறைக்கு செய்யறதுக்கு என்ன செஞ்சீங்கன்ற கேள்வி வருது இல்லையா?
அது நடைமுறையில் இல்லை, எதுவும் இல்லை.
மாநிலங்களவை உறுப்பினர் எனக்கு வேணுன்றதுக்காக பயங்கரமா போராடி அதை வாங்குறீங்க.
இல்லை, பல கையெழுத்து இயக்கம் நடத்தினா அது நடத்தணுன்றாங்க. ஆனா இன்ன வரையும் மக்களவையில போயிட்டு ஒரு குரல் கொடுத்து பேசினதா எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஏன் கடுமையான போராட்டத்தை நீங்க கையில எடுக்கல? இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் இளைஞர்கள் பக்கம் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. தருமபுரி மாவட்டம் படு மோசமான ஒரு வறட்சி மிக்க மாவட்டம்.
கட்டாயம்.
விவசாயத்துக்கு எல்லாமே வானம் பார்த்த பூமி தான். இந்த மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூக மக்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. அதே மாதிரி பழங்குடியினர் மக்கள் இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. அந்த மக்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம என்ன செஞ்சுன்ற கேள்வி வந்து. அதோட இன்னொன்று பார்த்தோம்னா நக்சல்பாரி இயக்கமெல்லாம் தருமபுரி மாவட்டத்தில் அந்த உரிமைக்காக அதிக அளவில் குரல் கொடுத்து பெரிய அளவில் வந்த சமூகங்க.
ஆமா ஆமா, குரல் கொடுத்தது நக்சல் இயக்கம்
அப்படி இருக்கிற இடத்துல வளர்ச்சி நமக்கு எப்படி வரணும்? தொழிற்சாலை எதுனா சொல்லிக்கிற அளவுக்கு வந்திருக்கா?
இல்லை.
ஏன் வரல? என்ன காரணம்?
எல்லாம் மக்களை வந்து வாக்கு வங்கிக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
வாக்குக்கு மட்டும்தான் அங்கே பயன்படுத்துறாங்க. இவங்களும் அதை தொடர்ந்து செய்யக்கூடாது. அதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி தான் பாமக மக்களை ஆதரிச்சாங்க. அப்போ அந்த பாமக நமக்கு என்ன செஞ்சுன்ற கேள்வி அந்த சமூக மக்கள்லேயே வருது இல்லை.
சார், இப்ப சௌமியா அன்புமணி நின்றுட்டு இருக்காங்க எம்பி கேண்டிடேட்டா. ஆனா எல்லா ஊடகங்களும் அவங்களுக்கு சாதகமாவே குரல் கொடுத்து வர்றதா கருதுறாங்க. இதை எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
இல்லை, சௌமியா அன்புமணி வந்து பிரபலமானவங்க தான்.
ம்,
அவங்க பெரிய அளவு முனைவர் பட்டம் வாங்கினவங்க. அவங்க கணவர் வந்து பாமகவுடைய தலைவராகவே இருக்கிறாரு, மாமனார் நிறுவன தலைவராக இருக்காரு.
ம்,
அதோட இன்னொன்று என்னன்னா, சௌமியா அன்புமணியுடைய அப்பா வந்து ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமி.
ம்,
அவர் வந்து வந்தவாசி பக்கம் சார்ந்தவர். அவருடைய பிரதர் பார்த்தோம்னா விஷ்ணு பிரசாத்.
ம்.
யாரு? சௌமியா அன்புமணி ராமதாஸுடைய விஷ்ணு பிரசாத் வந்து அண்ணன் அவர் வந்து இப்போ கடலூரில் வேட்பாளராக நிற்கிறாரு.
சௌமியா அண்ணன் ஆ. ஆமா, ஆமா.
காங்கிரஸில் இருக்கிறாரு. காங்கிரஸில் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கிறாரு, விஐபியாக இருக்கிறாரு.
புள்ளியா தருமபுரி.
அவர் இப்போ சிட்டிங்கில் வந்து ஆரணி தொகுதியில் எம்பியாவும் இருக்கிறார்.
ஆமா, ஆமா.
ஆக மொத்தம் சௌமியா அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து தான் வந்தவங்க.
ஆமா.
அவங்களுக்கு ஒன்றும் நம்ம அரசியல் சொல்லித் தரணுன்ற அவசியமே இல்லை. அந்த பிரபலம் அவங்களுக்கு வலுவாக இருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய கணவர் இப்போ எம்பியா இருக்கிறார், அன்புமணி ராமதாஸ்.
ஆமா, ஆமா.
அவர் என்ன செஞ்சாருன்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு.
அது எல்லாருக்கும்.
பெண்கள்ன்றது மட்டுமே நம்ம வந்து முழுசுமா முன்னுரிமை எடுத்துக்க முடியாது.
ஆமா.
அந்த மக்களே வந்து என்ன செஞ்சாங்க, பாமகவை வச்சு செய்கிறாங்களே, இவங்க மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்ற கேள்வி வருது இல்லையா?
கட்டாயம், கட்டாயம்.
அது ஒரு பின்னடைவு பாமகவுக்கு இருக்கு.
இப்ப ஒரே சமூகத்தை சார்ந்த 4 வேட்பாளர் வந்து களங்காண்றாங்க. அதுல சௌமியா அன்புமணியுடைய விவரம் இவ்வளவு. அடுத்தது ஆ மணி அவர்கள் வந்து எந்த மாதிரியான செயல்பாட்டாளர்
அவர் ஒரு வழக்கறிஞர். கட்சியினருக்கு தெரிஞ்ச முகமாக இல்லைனாலும் கட்சி தலைமை அறிவிச்சிச்சு. அதோட நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கு.
இருக்கிறது?
அவங்களுக்கு அந்த கட்சியுடைய பலம் இருக்குது. அதோட இன்னொன்று, பாமக போன முறை பார்த்தோம்னா பாமக ஏடிஎம்கே எல்லாம் கூட்டு சேர்ந்து தான் நிற்கும் போல தான் வந்து தொடர்ந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
கட்டாயம்.
இப்போ வந்து கூட்டணி கட்சி குறைஞ்சிருச்சு.
ஆமா.
அதனால திமுக இருக்கிற மணிக்கு வந்து அதே சமூகத்தை சார்ந்தவர் தான், அவரும் வன்னியர் தான்.
ஆமா, ஆமா.
வன்னியர் தான் எல்லாருமே தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேட்பாளரும் வன்னியராக தான் கொடுக்குறாங்க.
கட்டாயம். ஆமா, ஆமா.
அதிமுக இருக்கிறவரும் பார்த்தோம்னா வன்னியர் தான், திமுக இருக்கிறவரும் வன்னியர் தான், பாமக இருக்கிறவங்களும் வன்னியர் தான். வன்னியர்கள் ஓட்டு வந்து முழுசுமாக பாமகவுக்கு போய் சேருமெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு இருக்கு. மாற்று சமூகம் இருக்கு இல்லையா, அந்த மாற்று சமூகம் தான் வெற்றி தீர்மானிக்கிறது.
ஆமா, ஆமா.
மாற்று சமூகத்தில் நம்ம பார்த்தோம்னா எல்லா சமூகம் இருக்கு.
அடுத்தது அதிமுகவை சார்ந்த அசோகன் நிற்கிறாப்புல, அவருடைய பலம் எந்த மாதிரி இருக்கு?
அசோகன் வந்து அதிமுகவுக்கு வந்து முகம் தெரிஞ்ச முகமாக இல்லைனாலும் அவர் ஒரு மருத்துவர். அவங்க அப்பா வந்து ரவி, பூக்கடை ரவின்னா எல்லாருக்கும் அதிமுகவில் எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும், தெரியும், தெரிஞ்ச முகம்.
மருத்துவமனையில் வேலை செய்கிறாரு, தருமபுரி மருத்துவமனையில் வேலை செஞ்சவர்.
ம்,
அதனால வந்து அதிமுகவில் என்னன்னா அவங்களுக்கு கூட்டணி பலம் இல்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் பலவீனமாக்குறாங்க.
ம்.
ஆனால் 3 கட்சிக்குமே வலுவான ஓட்டு வங்கி தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது.
இருக்கு.
இங்கே தீர்மானிக்கிறது வந்து அந்த கூட்டணி கட்சியுடைய ஓட்டு தான் வந்து வெற்றியை தீர்மானிக்கிறது. அந்த கூட்டணி விதத்தில் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா இவங்களுக்கு தான் அதிக வாய்ப்பு.
தீர்மானிக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சியில டாக்டர் தங்கை தான் நிற்கிறாங்க, ஒரு பெண்மணி தான் நிற்கிறாங்க. அவங்களுடைய பலம் எப்படி இருக்கு?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் மத்தியில் அவருடைய பேச்சும் செயல்பாடு இல்லைனாலும் பேச்சு பயங்கர வீரியமிக்க பேச்சு.
கட்டாயம்.
அதனால் ஈர்க்கப்பட்ட வாலிபர்கள் இளைஞர்கள் ஓட்டு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் பார்த்தோம்னா ஒரு 4% 5% ஓட்டுகள் கிடைக்கும்.
சரிங்க.
வெற்றியை வந்து 4-5% தீர்மானிக்க முடியாது. குறைஞ்சது 30 தாண்டவங்க தான் வெற்றி அடைய முடியும்.
இல்ல, பல ஊடகங்கள் வந்து ஒரு தலை பட்சமாவே பயணிச்சுட்டு இருக்குது. ஆனா நீங்க இந்த மாவட்டத்துல எத்தனை லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, அதுல எத்தனை லட்சம் வாக்கு வங்கி பதியப்படும், போன முறை எவ்வளோ வாக்கு பதிஞ்சிருக்கு?
இந்த தருமபுரி மாவட்டத்தில் வந்து வாக்காளர்கள் வந்து 13 லட்சத்து சில்லற பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதில் ஆண்களும் பெண்களும் சமபலத்தோடு இருக்கிறாங்க. மூன்றாம் பாலினத்தவர் ஒரு 400-500 பேர் இருக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் வந்து வன்னியர் சமூகத்தில் பார்த்தோம்னா 50% வன்னியர் சமூக மக்கள் தருமபுரி மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க.
<unintelligible>
அதில் நீங்கள் குறிப்பாக சொல்லணும்னா வன்னியர் மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி வந்து பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதியில் பார்த்தோம்னா மேட்டூர், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, தருமபுரி சட்டமன்ற தொகுதி, பென்னாகரம், பாலக்கோடு எல்லாத்துலேயுமே பரவலாக வந்து வன்னியர் சமூக மக்கள் ஒரு 50% பேர் பக்கம் இருக்கிறாங்க.
ஆ. ம்.
தலித் மக்களில் பார்த்தோம்னா ஒரு 20% பேர் வருவாங்க. வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு 12-15% இருப்பாங்க. இதில் வந்து நம்ம இப்போ வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து பாமகவை ஆதரிப்பாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது.
இல்ல.
ஏன்னா எல்லாரும் அதே வேட்பாளர்கள் தான். எல்லா மக்களுக்கும் ஒரு அதிருப்தி இருக்குது.
கட்டாயம்,
பாமக மேலே வந்து இவங்க எதுவுமே செய்யலையே, ஓட்டுக்கு மட்டும் வராங்களேன்ற ஒரு அதிருப்தி வந்து பாமக மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அந்த கட்சி சொந்த கட்சியினர்கிட்ட இருக்குது.
கட்டாயம் இருக்கு.
நாம் நேரில் போய் ஆய்வு பண்ணும் போல, மக்களை சந்திக்கும் போது அவங்க வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, இவர் என்ன செஞ்சார், ஓட்டுக்கு மட்டும் வராருன்ற அந்த குறைபாடு வந்து அந்த மக்கள் மத்தியிலும் இருக்குது.
சொல்றாங்க. கட்டாயம். இப்போ வந்து எஸ்சி மற்றும் எம்பிசி, ஓபிசின்ட்டு இப்படி பிரிச்சாலும் இஸ்லாமியர்களும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கு வங்கி மிக பலம் வாய்ந்த வாக்கு வங்கி தான். அவங்க மேக்சிமம் டிஎம்கேவை தான் ஆதரிக்கிறதா ஒரு டேட்டா சொல்லுது.
இல்லை, அதில் நீங்கள் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, சிறுபான்மையினர் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்புன்னு நிறுவது வந்து நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம். ம்.
பிஜேபி பக்கம் எந்த காலத்துலையும் எப்பயுமே சாஞ்சதில்லை. அதே மாதிரி அமைதி வேணும், மக்களுக்கு அமைதி வேணும்னா சாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறவங்க கட்டாயம் வந்து அதிமுக ஆதரிப்பாங்க, இல்லை திமுக ஆதரிப்பாங்க.
ஆமா. கட்டாயம்.
இங்கே தருமபுரியை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தோம்னா அதிமுக மேலே மக்களுக்கு நம்பகத்தன்மை குறைஞ்சிருக்கு.
ஓகே.
குறைஞ்சிருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் எல்லாருடைய பார்வை வந்து திமுக பக்கம் தான் திரும்பும்.
ம்.
அதனால சிறுபான்மையினர் மக்களும் தலித் மக்கள் பெரும்பாலும் தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்
ஐயா, இப்ப ஒரு செய்தியாளரா மாவட்டம் முழுக்க பயணிக்கிறீங்க. அந்த பகுதி வாழ் மக்கள் வந்து எந்த மாதிரியான மனநிலையோடு உங்ககிட்ட பேசியிருப்பாங்க?
இல்லை. தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, முதல்ல வந்து வேலைவாய்ப்பு சுத்தமாகவே இல்லை.
வேலைவாய்ப்பு.
எல்லாமே கட்டுமான தொழிலாளர்களாக வந்து இந்த வேறு மாவட்டத்துக்கு போகிறாங்க, வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க.
கட்டாயம்.
அதில் வந்து இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் 2 லட்சத்தை தாண்டி 3 லட்சம் வரைக்கும் இருக்கிறாங்க.
ஆமா.
இவங்க எல்லாமே வேலை வாய்ப்புக்காக வந்து ஒசூர் பகுதிக்கு போகிறாங்க, பெங்களூர் போகிறாங்க, கோயம்புத்தூர் போகிறாங்க. இது ரொம்ப ஒரு அவமானத்துக்குரிய செயல். படித்து அந்த பசங்க வேலை இல்லைன்ற கோபம், கடும் கோபம் எல்லார் மேலேயும் இருக்குது.
கட்டாயம்.
அதுக்கு அடிப்படை தேவை வந்து தொழிற்சாலைகள். தருமபுரி மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் வேணும்னா அமைதி நிலவணும்.
கட்டாயம்.
அமைதி நிலவணும்னா சாதி பிரச்சனை வரக்கூடாது, மத பிரச்சனைங்க வரக்கூடாதுன்றது மக்கள் விரும்புகிறாங்க.
கட்டாயம்.
அப்போ அங்கே தேவைப்படுறது வந்து ஒரு தொழிற்சாலை தான். அதிகம் பேர் படித்த பசங்க என்கிட்ட சொல்கிறது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை வாய்ப்பு என்ன இருக்குது தருமபுரி மாவட்டத்தில்? வேலை வாய்ப்பு இல்லாத போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே அமைதி இருந்தால் தானே வேலை வரும்.
ஆமாம்,
அங்கே பிரச்சனை இல்லாமல் இருந்தால் தான் வேலை வரும். ஒரு முதிரையில் இருந்துட்டோம்னா வேணான்ற ஸ்தானத்தில் அவங்க போயிருக்கிறாங்க. அதனால் எல்லாருடைய மக்களுடைய தேவைகள் வந்து வேலை வாய்ப்பு நோக்கி தான் இருக்குது.
கட்டாயம்.
அவங்களுடைய ஆதரவு பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சு திமுக பக்கம் போக வாய்ப்பு இருக்கு.
அப்போ பல கட்சிகள் வந்து வாக்கு வங்கியை உடைக்கும், ஆனால் வெற்றி வாகை சூடாதுன்ட்டு கருத்து வைக்கிறீங்களா?
இல்லை, கடுமையான போட்டி இருக்கும்.
இல்லை போட்டி இருக்கு.
என்ன போட்டி இருந்தாலும் கட்சியுடைய பலம் இருக்கு இல்லையா, கூட்டணி கட்சியுடைய பலம் இருக்கிறதுனா திமுக வாய்ப்பு கிடைக்கும்.
இல்லை, இப்போ நிற்கக்கூடிய 4 நபரில் ஒரு நபர் தான் அந்நிய மாவட்டத்தை சார்ந்தவங்க, சௌமியா அன்புமணி. மீதி எல்லாமே சொந்த மண்ணை சார்ந்தவர்களே. இவர்களுடைய உறவுகள் அப்படி இப்படின்னா கூட அந்த சமுதாய வாக்கு இல்லை, சமுதாய வாக்கு வங்கியை உடைக்க முடியும்.
இல்லை, உறவுகளை மட்டும் எப்படி தீர்மானிக்க நினைக்கிறீங்க?
மற்ற இதர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பல கம்யூனிட்டியை ஒருங்கிணைக்கிற கட்சி தான் இங்கே வெற்றி வாகை சூடுன்ட்டு
அந்த விதத்தில் நீங்கள் பார்க்கும்போது திமுகவுக்கு அதிக வாய்ப்பு.
அது.
மக்களுடைய எல்லாருடைய நாங்கள் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுபான்மையினர் ஓட்டு திமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பட்டியலின மக்களும் வந்து திமுகவை ஆதரிக்கிறதுக்கு பெருமளவு இருக்கிறாங்க.
கட்டாயம்
அந்த அதிமுகவை ஆதரிக்கிறாங்கன்னா அதிமுகவுக்கு வந்து அந்த நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குது. அதனால வந்து திமுக பக்கம் சாயறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
கட்டாயம்
அதே மாதிரி திமுகவுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து வலுவாக இருக்கிறாங்க.
கட்டாயம்
அவங்களுக்கு ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்குது. அந்த ஓட்டு வங்கி வந்து 100% வந்து இவங்க பக்கம் வரும். திமுக கூட்டணி வரும்போது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இவங்களோட அதிக வாய்ப்பு இருக்குது.
திமுகவுக்கு கட்டாயம்.
பாமக ஓட்டு
ஒகேனக்கல் உபரிநீர் திட்டம் ஏரிகளுக்கு சாத்தியம் ஆகுமா?
கட்டாயம் பண்ணி தான் ஆகணும். இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, சீனாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையை குடைஞ்சு ஆற்றையே அந்த பக்கத்துல இந்த பக்கம் எடுத்துன்னு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய மைனஸ் தான் தருமபுரி மாவட்டத்துக்கு. என்னன்னா, காவேரி ஆறு உள்ள நுழையிற இடமே வந்து ஒகேனக்கல் தான், தருமபுரி மாவட்டம் தான்.
தருமபுரி தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதிக்கு பெரிய அளவில் நீர் பாசனத்துக்கான தண்ணீரை அனுப்புகிற இடமும் தருமபுரி மாவட்டம் தான். மலைக்குன்றுகள் அதிகம், அதிகமான பாசன பகுதி தண்ணி எடுத்துன்னு போய் சேர்த்துறதுக்கு, கடலுக்கு சேர்த்துறதுக்கான தண்ணியை கொடுக்குற பகுதி வந்து தருமபுரி மாவட்டம் தான். ஏன்னா மலைக்குன்றுகள் அதிகம். அதே மாதிரி எல்லா இந்த கிளை நதிகள் எல்லாம், கிளை ஆறுகள் இருக்குது இல்லையா, ஓடைகள் கிளைகள் எல்லாமே இங்கிருந்து உற்பத்தி ஆகிறது தான். எல்லாமே கிழக்கு தொடர்ச்சி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற தண்ணி தான் எல்லாமே சேர்ந்து தான் காவேரி ஆற்றுக்கு போகுது. காவேரி மூலமாக டெல்டா பகுதிக்கு போகுது. ஆனால் தாய் மண் பகுதியான தருமபுரி மாவட்டத்துக்கு சுத்தமாகவே தண்ணி வசதி இல்லாமல் இருக்குது. இதை வந்து முத முத குரல் கொடுத்தது வந்து பாமக தான். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. உபரி நீர் மூலமாக வந்து ஏரிகளை இணைச்சி எல்லா பகுதிக்கும் தண்ணி எடுத்துன்னு போகலான்னு சொன்னது பாமக தான். முதல்ல இருந்து குரல் கொடுத்துன்னு வராங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது ஆக்கப்பூர்வமான செயல்பாடு வேணும். அது எந்த கட்சி ஜெயிச்சு வந்தாலும் தருமபுரி மாவட்டத்தில் வந்து விவசாயத்துக்கு அதிக அளவில் மக்கள் வாழ்கிறாங்க, வேலைவாய்ப்பு இல்லாத பகுதி. விவசாயத்தை பெருக்கணும்னா இந்த உபரி நீரை வந்து ஏரிகளில் இணைக்கிறது தான் முக்கியமான திட்டம். அதே மாதிரி பார்த்தோம்னா பொம்மிடி பகுதியில் வந்து வேப்பாடி அணைக்கட்டு திட்டம் இப்போ வந்து கால்வாய்கள் மூலமாக வந்து ஏரிகளுக்கு இணைப்பு கொடுக்குறாங்க. இது மாதிரி நீர்கள் அதிகமாக வேஸ்டேஜ் ஆகாமல் ஸ்டோரேஜ் பண்ணாங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் விவசாயம் நல்லாயிருக்கும். அதே விவசாயத்தில் பார்த்தோம்னா சிறுதானியங்கள் உற்பத்தி வந்து தருமபுரி மாவட்டம் பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்குது இருக்குது. ஆனால் அதை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும்னா அது தண்ணி வேணும்.
இல்லை,
தண்ணி வேணும்னா அந்த ஏரிகள் இணைப்பு திட்டம் தான்.
பல்வேறு அரசியல் கட்சிகள் இங்கே ஊடுருவி இருந்தாலும் எந்த அரசியல் கட்சிக்காரரும் அதை பற்றி ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கிறதே இல்லைன்றது பெரிய கருத்தாக இருக்குது. ஏன்னா பாமகவே அதுக்கு முன்னோடியாக எடுத்து சொன்னாலும் அதே பாமக என்ன ஓட்டு வங்கிக்காகவும் மற்றும் கூட்டணி பேரத்துக்காக மட்டுமே இருக்கிற ஒரு கட்சியாகவே கடந்து போயிட்டு இருக்குது. எப்படின்னு கேட்டால் இந்த பகுதியில் எம்பியாவும் அவர் வெற்றியை சுட்டிருக்காரு. அது இல்லாத பெண்ணாகரம் பகுதியில் ஒரு சட்டமன்ற இதுவும் வெற்றி பெற்றிருக்காங்க.
இல்லை, அவங்க தானே இப்போ 2 பேர் இருக்கிறாங்க.
ஆனால்
இப்போ தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாமகவில் 2 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அதிமுகவில் 3 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. மேட்டூரோடு சேர்த்தோம்னா 6 இடம் இருக்குது.
இவங்களெல்லாம் முடியாத இது இனி வருங்காலத்தில் முடிஞ்ச போதா இவங்க வெற்றி
இல்லை, அதுதான் நான் சொன்னேன்ல, ஓட்டு வங்கிக்காக அரசியல் ஸ்டேஜ் வரும்போது, தேர்தல் பிரச்சாரம் வரும்போது, தேர்தல் திருவிழா வரும்போது மட்டும் இந்த பெரும்பான்மையாக வலிமையாக இருக்கிற பாமக கையில் எடுத்து போராடுறதை வந்து மக்கள் விரும்பலை.
அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க.
இதுக்கு வந்து ஒரு வலுவான ஒரு போராட்டம் வேணும், வலுவான ஒரு ஆணித்தரமாகவும் அழுத்தம் கொடுக்கறதுக்கான ஒரு செயல்பாடு வேணும்னு தான் மக்கள் விரும்புகிறாங்க.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து கூட்ரோடு பகுதியில பிரச்சாரத்துக்கு வரும்போது இந்த வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறாரு. இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த காட்டுவோம் அப்படின்ற இதை குடிநீர் திட்டங்களை, உபரிநீர் திட்டம், ஏரிகளுக்கு பாசனத்தை இதை வந்து நடைமுறைப்படுத்தி தருவோம் அப்படின்ட்டு மணிக்கு வாக்கு சேகரிக்கும் போது சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க ஆட்சி தான் நடந்திருக்கு. இது செயல்படுத்துவாங்களா?
இல்லை, இது இப்போ பேசும் பொருளாக வந்ததே இப்போ தானே வந்திருக்கு. இது ஒரு 10 வருஷமாக தானே இதை பற்றி பேசுகிறாங்க. எந்த கட்சியும் பாமக முதல்ல குரல் கொடுக்க ஆரம்பிச்சு, அடுத்தது எல்லாருமே பேச ஆரம்பிச்சுருக்கிறாங்கன்றதே ஒரு நல்ல அறிகுறிக்கான செயல்பாடு தான். வரும், கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அது வர ஆளுங்கட்சியை பொறுத்து இருக்கு. அவங்க மனசு வச்சாங்கன்னா தான் முடியும்.
அதான்
இது வந்து பாமகவால் முடியும்னா முடியாது. அவங்க போராட்டத்தை மட்டும் தான் கையில் எடுக்க முடியும். ஏன்னா அவங்க எல்லா கட்சியோட பயணப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அது பெரிய அளவில் அவங்க வந்து பேசும் பொருளாக மாற்றுறது மட்டும் வேலை செஞ்சாங்களே ஒழிய பெரிய வலிமையான ஒரு போராட்டத்தை எடுத்தோ இல்லை வேறு வலிமையான அரசாங்கத்தை ஈர்க்கிற அளவுக்கு பெரிய சக்தியாக அவங்க வந்து அதில் கவனத்தை எடுத்துக்கல.
இல்லை, மக்கள் வந்து நல்லா புரிஞ்சிக்கணுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். எல்லா டைமும் ஒன்று ஒன்றிய அரசுல ஏதாவது ஒரு மினிஸ்டர் பதவியோ அல்லது ஒரு எம்பி இதோ இருந்துட்டு தான் வராங்க.
அதில் போவேன்.
நேரத்தின் அருமை கருதி ஃபைனலாக என்ன நீங்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு சொல்ல வரீங்க?
இந்த தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விஐபி அந்தஸ்துள்ள தொகுதியாக தொடர்ந்து இருந்துன்னு வருது.
முடிவுரை.
ஆனால் அதுக்கான வளர்ச்சி மாவட்டத்தில் இருக்கான்னா பூஜ்ஜியம் தான். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் அதை சொல்லிட்டேன். என்னன்னா, தொடர்ந்து வந்து பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய தலைவர்களெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லுவோம், அந்த வாழப்பாடி ராமமூர்த்தி ஜெயிச்சிருக்கிறாரு, மத்திய அமைச்சராக இருந்தவர். அன்புமணி ராமதாஸும் ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா KV Thangabalu, அவரும் மத்திய அமைச்சராக இருந்தவர், அவரு ஜெயிச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து இன்னொருத்தர் இவர் தம்பிதுரை, அவர் ஒரு மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர். ஆக மொத்தம் மத்திய அரசுலேயும் இவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க, மாநில அரசுலேயும் இவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் பெரிய உயர்ந்த பதவி பிரதமரை மட்டும்தான் இவங்க எட்டி பார்க்கல, மீதி எல்லா பதவியும் உச்சத்தை போய் தொட்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே அந்த தருமபுரி மாவட்டத்துக்கு நன்றி விசுவாசத்தோட ஒரு தொழிற்சாலையோ இல்லை மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான விவசாயத்தை பெருக்கிறதுக்கான வேலை வாய்ப்பையோ இல்லை தொழிற்சாலைக்கான வேலை வாய்ப்பையோ இவங்கெல்லாம் உருவாக்குனாங்களான்னா இவங்க எல்லாமே இந்த தருமபுரி மக்களில் வந்து ஏமாற்றி இருக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவங்க எல்லாமே ஏமாற்று கும்பலாக இருந்திருக்கிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அது மக்களே உணர்றாங்க, இவங்க வேலை வாய்ப்புக்கு தருமபுரி மாவட்டத்துக்கு என்ன தொழிற்சாலையை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதை உணர்ந்து மக்கள் செயல்பட்டாங்கன்னா அது மக்கள் நல்லா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா படித்த இளைஞர்கள் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற இளைஞருக்கு நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவன் கேள்வி கேட்குறான், தருமபுரி மாவட்டத்தில் என்ன இண்டஸ்ட்ரியில் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற தருமபுரி நம்ம மாவட்டம் மாதிரியே வளர்ச்சியான இது ஒரு வறட்சியான மாவட்டமான கிருஷ்ணகிரி தருமபுரி பகுதி, ஒசூர் பகுதி அருமையான வளர்ச்சி, தொழிற்சாலை இண்டஸ்ட்ரியல் எக்கச்சக்கமாக வளர்ந்துருக்கு. ஆனால் அதே லெவலில் இருக்கிற தருமபுரி மாவட்டம் ஏன் வளர்ச்சி வரல? அப்போ ஆக மட்டும் இந்த மக்கள் வந்து தருமபுரி மாவட்ட மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இந்த விஐபியை பயன்படுத்திக்கிட்டாங்களா என்ற கேள்வி வந்து தருமபுரி மாவட்டம் முழுசும் இருக்கிற மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப நாளைக்கு இதெல்லாம் நீங்கள் தள்ளி போட முடியாது. மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா, படித்த பசங்க அதிகமாக வந்துட்டாங்க. மாவட்டத்தில் பெரிய அளவில் 80% 84% இளைஞர்கள் படிச்சிருக்கிறான். 78லேருந்து 80ன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு படித்த இளைஞர்கள்லாம் கேள்வி கேட்கும் போது இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சிங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. அந்த நிர்பந்தத்தின் காரணமாக தான் இப்போ வந்து உதயநிதியை வந்து பேச ஆரம்பிச்சார். மக்கள் என்ன விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் அவர் உடச்சல்பட்டி கூட்டுரோட்டில் நாங்கள் அந்த உபரி நீரை இணைக்கிறோம், வேலை வாய்ப்பை பெருக்கிறோம்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். இது ஒரு நல்ல முயற்சி தான். இதுக்கு மேலே மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா எல்லா கட்சியும் பாடம் கற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். வர தேர்தலில் அது பெரிய அளவில் எதிரொலிக்கும்.
மிக்க நன்றி.
நன்றி.
தமிழக குரல் நேயர்கள் அனைவருக்கும் இதை பார்த்து மகிழுங்கள்.